ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான கிராமத்து சமையல் தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு கொண்டக்கடலை கத்திரிக்காய் போட்ட குழம்பு செம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் நூறு கிராம், நாலு பச்சை மிளகாய், பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு பல், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நனைய போட்டிருக்கேன். கருப்பு கொண்டக்கடலையே எட்டு மணி நேரம் ஊற வச்சு உப்பு போட்டு விசில் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு விசில் போட்டு இப்படி கையில் அப்படி அமுக்குனா கடலை வந்து மசியணும், அந்த அளவுக்கு விசில் வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் குட்டி கத்திரிக்காயாக இருந்தால் ஒரு பத்து கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இது மாதிரி நாலாக வெட்டி வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் வெங்காயம் எடுத்து இது மாதிரி ஒரு சின்ன இடிக்கிற கல்லை போட்டுக்கோங்க. இதோட நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா இடிச்சுக்கோங்க. இது மாதிரி இடித்து செய்கிறப்ப நல்லா மணமாக இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதோட சத்து எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கும் ஈஸியாக கிடச்சிரும். இப்போ பூண்டையும் இதோட சேர்த்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. இது மாதிரி இடித்து ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஒரு மண் சட்டி எடுத்துக்கிட்டேன். சட்டி சூடானோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னே நறுக்குன கத்திரிக்காயை அந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக அப்படி வதக்குங்க. வதக்குறப்ப கத்திரிக்காய் கலர் வந்து ப்ரௌன் கலரில் லைட்டாக மாறும். அந்த டைம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போயே உப்பு சேர்த்துட்டா காயும் கொஞ்சம் வெந்துடும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு நல்லா காயில் பிடிச்சிரும். இது ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். இந்த அளவுக்கு அது ஃபுல்லாக லைட்டாக ப்ரௌன் கலரில் அது மாறுற அளவுக்கு நீங்கள் வேக வச்சா போதும். இந்த கத்திரிக்காவை இப்போ நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா இது வந்து பொரியட்டும். பொரிஞ்சோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்தோன்னே பேலன்ஸ் உள்ள வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. உரிச்சு வச்சுருக்கோம்ல முழுசாக முழுசாக போடுற வெங்காயம் பார்த்திங்கன்னா குழம்புல வந்து நம்ம சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ இடித்த அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பழத்தை இப்படி லைட்டாக புழிஞ்சு போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகும். இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு நல்லா இந்த தக்காளி இதெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா தக்காளி நம்மளுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வேகணும். இப்போது நம்ம ஏற்கனவே லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துடலாம். இதோட மிளகாய் பொடி நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நனைச்சி வச்சுருக்க புளியை கரைச்சி அந்த தண்ணியும் இல்லை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா இதெல்லாம் நல்லா அந்த கத்திரிக்காய் வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மசாலா எல்லாம் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க கொண்டைக்கல்லையும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். ஒரு கொதி நல்லா வரட்டும். கொதி நல்லா வந்தோடனே மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த மசாலா வாசனை எல்லாம் போகட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன். நம்மளுக்கு நல்லா மசாலா எல்லாம் நல்லா வாசனை எல்லாம் போயிடுச்சு. அதனால் பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மசாலா நல்லா வெந்தாச்சு. இப்போது நான் ஒரு சின்ன மூடி அளவுக்கு தேங்காய் நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இந்த குழம்புல சேர்த்துக்குவேன். நல்லா ஒரு சின்ன மூடி அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி அது ஃபுல்லாட்டையும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காய் சேர்த்தோன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக நல்லா கத்திரிக்காய் இந்த கடலை எல்லாமே நல்லா ஒரு ஃப்ளேவர் நல்லா வாசமாக இருக்குது. தேங்காய் ஊற்றினோடனே குழம்பு அவ்வளோ மணமாக இருக்குது. இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று ஒரு சிம்பிள் ட்ரிக் என்னென்னா, இப்போ நீங்கள் குழம்பு வச்சோன்னு உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் லைட்டு சூடானோன்னு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாப்பொடி போட்டு நீங்கள் வந்து ரொம்ப சூடாகிடக்கூடாது, சூடாகுனா கரிஞ்சிடும். லேஸ் சூடாக இருக்கிறப்ப மிளகாப்பொடி போட்டு இது மாதிரி தாளித்து ஊட்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து உரப்பு வந்து குழம்புல கரெக்டாகிடும்.
இது மாதிரி போ சேர்க்குறப்ப உங்களுக்கு வந்து அந்த மிளகாத்தூள் வாசனை வந்து ராவாக அடிக்காது. ஏற்கனவே அந்த எண்ணெயில் வந்து மிளகாய்த்தூள் வந்து வெந்ததுனால அந்த ஸ்மெல் வராது. இது மாதிரி இந்த குழம்புல நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா காரம் பத்தாத டிஷ்ஷஸ்க்கு இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். இது மாதிரி தாளித்து ஊட்டினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நம்மளுக்கு சூப்பரான கடலை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செம்ம ஒரு சூப்பரான ஒரு கிராமத்து சமையல். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இதை வந்து நீங்கள் ரைஸுக்கு, தோசை, சப்பாத்தி, இட்லி எதுக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு வந்து நல்ல ஒரு கறி குழம்பு ஃப்ளேவரே உங்களுக்கு தரும். இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒன் டைம் ஆச்சும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் செம அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.